அனைத்து நண்பர்களுக்கும் வணக்கம். கதைகளோடு உங்களுடன் இணைந்திருப்பது மாலதி. கடவுள் பக்தி கொண்டா காதல் நெறியில் உயிர்கள் செல்லவே முடியாது அப்படின்னு சில பேர் வாதாடுவாங்க. காதல் கடவுள் நெறிக்கு முற்றிலும் மாறுபட்டதுன்னு சொல்லுவாங்க. கடவுளை அடையணும் அப்படின்னா காதலை அறவே கைவிட வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எல்லாமே முறியடிக்கும் வகையில் இருப்பது தான் ஆண்டாளுடைய பக்தியும் காதலும். பன்னிரு ஆழ்வார்களுள் ஒரே ஒரு பெண்ணாழ்வார் இந்த ஆண்டாள். திருப்பாவை, நாச்சியார் திருமொழி போன்ற நூல்களை அருளியவரும் இந்த ஆண்டாள் தான். இந்த நூல்கள் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இவ்வளவு சிறப்புமிக்க ஆண்டாளுடைய கதையைத்தான் இன்னைக்கு நம்ம கேட்க போறோம். வாங்க கேட்கலாம். மூன்று சங்கங்கள் வைத்து தமிழ் வளர்த்த பாண்டிய நாட்டின் ஸ்ரீவில்லிபுத்தூர்ல Periyaalvaar இருக்காரு. அவர் திருமாலுக்கு சேவை செய்வதையே தன்னுடைய வாழ்க்கையின் லட்சியமாக கொண்டிருந்தாரு. திருமால் மீது அளவற்ற பக்தி. அப்படிப்பட்ட Periyaalvaar தன்னுடைய நந்தவனத்தில் மலரும் பூக்களை பறித்து தினமும் மாலை தொடுத்து திருமாலுக்கு கொடுப்பாரு. அதற்காகவே அந்த நந்தவனத்தை சிறப்பா பராமரிச்சிட்டு இருந்தாரு. அப்படிப்பட்ட அந்த நந்தவனத்துல பராமரிப்பு பணியில் ஈடுபட்டு இருக்கும்போது தான் துளசி செடிக்கு பக்கத்துல ஒரு சின்ன குழந்தை இருப்பதை பார்க்கிறாரு. அதை கையில எடுத்துட்டு பக்கத்துல யாராவது அந்த குழந்தையின் பெற்றோர்கள் இருக்காங்களான்னு தேடி பார்க்கிறாரு. அப்படி யாருமே அங்க இல்லை. அதனால அந்த பெண் குழந்தையை பார்த்து அதற்கு கோதை அப்படின்னு பெயரிட்டு, தனக்கு வாரிசுன்னு யாருமே கிடையாது, இந்த பெண்ணையே வளர்ப்போம் அப்படின்னு அந்த கோதையை தான் பெற்றெடுத்த பெண்ணை போல பேணி பாதுகாத்து வளர்த்துட்டு இருக்கிறாரு Periyaalvaar. அவர் எங்கெல்லாம் போறாரோ கோதையும் அங்கெல்லாம் போவா. அவர் கோவிலின் கருவறை வரை போவாரு. கோதைக்கும் அங்கெல்லாம் போக வாய்ப்பும் கிடைக்குது. இப்படி பெரியாழ்வாரையே பின்தொடர்ந்து போயிட்டு இருக்கிற கோதை அவர் சொல்ற கதைகளை கேட்டுதான் வளர்றா. எந்த ஒரு குழந்தையும் எதை பார்த்து வளர்கிறதோ அதுவாகவே ஆக்கப்படுகிறது. அதுபோலதான் கோதை எப்போதும் கண்ணனுடைய கதைகளையும் லீலைகளையும் கேட்டே வளர்ந்துட்டு இருக்கிறா. இப்படிப்பட்ட கோதைக்கு விளையாட்டு தோழனாக கண்ணனே இருக்கிறாரு. அப்படித்தான் கண்ணனுக்குன்னு ஒரு தனி அறை அமைத்து அங்கு புல்லாங்குழல், சக்கரம் இவற்றையெல்லாம் வரைந்து அவன் கூடவே விளையாடத் தொடங்குறா கோதை. தன்னுடைய விளையாட்டு தோழன் கண்ணன் தான் அப்படின்னு மனதில் உறுதிப்படுத்திக்கிறா. சிறு பிள்ளையாக இருக்கும் இந்த கோதை செய்யும் செயல்கள் எல்லாமே சுற்றி இருப்பவர்களை ஆச்சரியப்படுத்துது. இந்த அளவுக்கு கண்ணன் மீது இந்த வயதிலேயே ஈர்ப்பா அப்படின்னு Periyaalvaar கூட வியந்து போறாரு. இது எல்லாம் சிறு பிராயத்துல நடக்கிறது தான் அப்படின்னு அப்போது எதுவும் கண்டு கொள்ளாமல் விடப்படுகிறது. இப்படியே வளரும் கோதை ஒரு நாள் கூட கண்ணனுடைய கதைகளை கேட்காமல் இருந்ததில்லை. திரும்ப திரும்ப அதே கதைகளை சளைக்காமல் கேட்டு வளர்ந்துட்டு இருக்கிறா.
இப்படி வளர்கின்ற கோதை பருவ வயதை அடைந்ததும் அவளுடைய எண்ணத்துல சில மாறுபாடுகள் ஏற்படுது. நண்பனாக இருந்த கண்ணன் இப்போது காதலனாக அவ கண்களுக்கு தெரிகிறான். மனிதர்கள் யாரையும் நான் திருமணம் செஞ்சுக்க போறதில்ல, கடவுளான கண்ணனையே என்னுடைய கணவனாக நான் மனசுல நினைச்சிட்டேன் அப்படின்னு ஆண்டாள் தனக்குள்ள ஒரு உறுதிமொழி எடுத்துக்கிறாங்க. அந்த நேரத்துல தான் Periyaalvaar கண்ணனுக்குன்னு மாலை தொடுத்து வச்சிருக்கிறாரு. இதை பார்த்த ஆண்டாளுக்கு மனசுக்குள்ள ஒரு ஆசை உருவாக ஆரம்பிக்குது. நாம கண்ணனுடைய மனைவியாக போறவங்க, அதனால நாம் அணிந்த மாலையை கண்ணன் அணிந்தா என்ன தப்பு அப்படின்னு அந்த மாலையை கழுத்தில் போட்டு அழகு பார்க்கறாங்க. அதற்கு பிறகு மனதிற்குள் ஒரே குதூகலமா இருக்கு. தான் அணிந்த மாலையை தான் அங்க திருமாலுக்கு அணிவிக்க போறாங்க, அப்ப எனக்கும் திருமாலுக்கும் நிச்சயம் ஆன மாதிரி தானே அப்படின்னு மனசுக்குள்ள ஒரு ஆசை. அது போலவே அந்த மாலையை அணிந்து அந்த இடத்துலயே திரும்ப எடுத்து வச்சிடுறாங்க. அந்த மாலை தான் திருமாலுக்கு கொண்டு போய் அணிவிக்கப்படுது. இப்படியே தினமும் நடந்துட்டு இருக்கிறத Periyaalvaar பார்க்கறதே இல்லை. ஒரு நாள் தன்னையே மெய்மறந்து மாலையை கழுத்தில் போட்டுக்கிட்டு கண்ணாடி முன்னாடி நின்று நாம திருமாலுக்கு ஏற்றவளா அப்படின்னு யோசனையோட நின்றுட்டு இருக்கும்போது Periyaalvaar இந்த காட்சியை பார்த்துடுறாரு. இதை பார்த்து மனம் பதை பதைக்க, கடவுளுக்கு சூட்ட வேண்டிய மாலையை நீ போட்டுக்கிட்டியே, இது எவ்வளவு பெரிய அபத்தம் அப்படின்னு மனம் துடி துடிச்சு போறாரு. அதற்கப்புறம் வேறொரு மாலை தொடுத்து கடவுளுக்கு அணிவிக்கிறாரு. அன்று இரவு பெரியாழ்வாரின் கனவில் கண்ணன் தோன்றி, இன்னைக்கு நீங்க போட்ட மாலையில சுத்தமா வாசனையே கிடையாது, கோதை அணிந்த மாலை தான் வாசனை மிக்கதா இருக்கு, இனிமேல் கோதை அணிந்த மாலையவே எனக்கு சூட்டுங்கன்னு சொல்லி மறையிறாரு. இதை பார்த்ததும் திடுக்கிட்டு எழுந்த Periyaalvaar தன்னுடைய மகள் சூடிய மாலையை தான் கடவுள் கேட்கிறாருன்னு தெரிஞ்சதும் ஆச்சரியப்படுறாரு. அதற்கப்புறம் தன்னுடைய மகளை சூடி கொடுத்த சுடற்கொடி அப்படின்னு கூப்பிட ஆரம்பிக்கிறாரு. ஏன்னா அந்த கோதை அணிந்த மாலையை தானே திருமால் அணிஞ்சுக்கிறாரு, அதனால சூடி கொடுத்த சுடற்கொடிங்கிற பெயரை அவளுக்கு சூட்டுறாரு. கடவுளையே ஆட்கொண்டனால அவளுக்கு ஆண்டாள் அப்படிங்கிற பெயரையும் கொடுக்கிறாரு. இந்த இடத்துல இருந்து தான் அவளுக்கு ஆண்டாள் அப்படிங்கிற பெயர் வர ஆரம்பிக்குது. ஆண்டாளுடைய தலையலங்காரம் ரொம்பவும் வித்தியாசமானதாக இருக்கும். ஒரு பக்கமாக பெரிய கொண்டை போடப்பட்டு பார்க்க கேரளாவில் இருக்கக்கூடிய நம்பூதிரிகளின் கொண்டை போல இருக்கும். ஒரு பக்கத்துல கிளி வச்சிருப்பாங்க. இதுதான் ஆண்டாளுடைய கோலம். இப்படிப்பட்ட ஆண்டாள் தான் இயற்றிய நாச்சியார் திருமொழியில தன்னை கணவனாக கைப்பிடிக்க போகும் கண்ணன் எந்த மாதிரி கோலத்திலெல்லாம் வருவாங்கன்னு வர்ணித்து பாடல்களை பாடியிருக்கிறாரு. வாரணம் ஆயிரம் அப்படிங்கிற தலைப்புல இப்படித்தான் எனக்கும் கண்ணனுக்கும் திருமணம் நடக்கும் அப்படின்னு கற்பனை கலந்த பாடல்களை உருவாக்கியிருப்பாங்க. ஆயிரம் யானைகளோடு கண்ணன் மண்டபத்திற்கு வர அங்கு அம்மி மிதித்து திருமணம் செய்வது போல கனா கண்டேனடி தோழி அப்படின்னு பாடல்களை பாடியிருப்பாங்க.
இந்த பாடல்கள் அனைத்துமே காதல் ரசம் சொட்ட ரசிக்கக்கூடியதாக இருக்கும். இந்த பாடல்கள் ரொம்பவும் பிரசித்தி பெற்றுதான் பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. இப்படி எப்போதும் கண்ணனையே நினைத்து உருகி கொண்டிருக்கும் கோதையை பார்த்து மனம் வருத்தப்படுறாரு Periyaalvaar. அப்பதான் பெரியாழ்வாரோட கனவுல மீண்டும் திருமால் தோன்றி அவளை மணப்பெண்ணை போல அலங்கரித்து பல்லக்கில் வைத்து தன்னுடைய கருவறைக்கு கூட்டிட்டு வர சொல்றாரு. அதே போல மூடப்பட்ட பல்லக்கில் கோதையை அமர்த்தி தொண்டர்களும் அர்ச்சகர்களும் பெரியாழ்வாரும் தொடர பங்குனி உத்திரத்தன்று அழகிய மணவாளன் அரங்கனின் திருமண மண்டபத்தை அடைகிறாங்க. கோதை பல்லக்கிலிருந்து இறங்கி தனியாளாய் திருவரங்க பெருமாளின் திருவடிகளின் அருகே அமர்ந்து சிறிது நேரத்தில் காணாமல் போறாங்க. Periyaalvaar மகளை காணாது உள்ளம் கரைந்துருக இறைவன் தாம் கோதையுடன் ஸ்ரீவில்லிபுத்தூரில் காட்சியளிப்பதாக கூறுறாரு. பெரியாழ்வாரும் அங்கு சென்று தம் பணியை தொடர்ந்து நடத்தி பெரிய கோபுரம் ஒன்றை கட்டி கோவிலை எழுப்புறாரு. இதுதான் வரலாறு. இன்றும் ஸ்ரீவில்லிபுத்தூர் திருக்கோயிலில் மணமகன் போன்று வீற்றிருக்கும் அரங்க மன்னரின் கம்பீரமும் மனதிற்கிசைந்த மணமகளை வாய்க்கப்பெற்ற புதுப்பெண் போன்று அளப்பரிய மகிழ்ச்சி வெள்ள முகத்தில் தவள எழுந்தருளி இருக்கும் ஆண்டாளின் எழிலும் கண்கொள்ளா காட்சிகளாக இருக்கு. ஆண்டாள் இறைவன் பால் கொண்ட ஆழ்ந்த அன்பையும் தேர்ந்த அறிவுத்திறத்தையும் திருப்பாவை எடுத்துரைக்கின்றது. இந்த உலகத்துல அறியாமையால மூழ்கி கிடக்கக்கூடிய ஆன்மாக்களை இதன் மூலம் தட்டி எழுப்புகிறார் ஆண்டாள். இதுவரை நம்ம பார்த்த செய்தியிலிருந்து கண்ணனிடமே காதல் கொண்டு பிள்ளை பருவத்திலிருந்து அவனையே அடைய வழி தேடி கொண்டிருந்தார் ஆண்டாள். பின்னர் சான்றோரால் வழிபடுவோரால் கண்ணனாக கருதப்படும் அரங்கநாதனிடம் சென்று சேர்ந்து மரணமிலா பெருவாழ்வு பெற்று உய்ந்தார். தன்னுடைய பாடல்களால் உலகோரை உய்வித்தார் என்று கூறலாம். இப்படிப்பட்ட ஆண்டாளுடைய கதையை கேட்ட அனைவருக்கும் நன்றி. மீண்டும் மற்றொரு கதையோடு சந்திப்போம்.